ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். Aayesha Teachers Family இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வட்டார வள மைய பயிற்றுனர்கள் பற்றிய பணிகள் செயல்பாடுகள் நான்கு பகுதியாக பார்த்துருக்கோம். இது ஐந்தாவது பகுதி. நம்ம வட்டார வள மைய பயிற்றுனராக பணி வாங்கிட்ட பிறகு நமக்கு என்ன விதமான செயல்பாடுகள் அரசாங்கத்திலேருந்து வரும்ன்றது இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஒரு மெயில். இது வாட்ஸ்அப்லேயும் அந்தந்த முதன்மை மாவட்ட கல்வி அலுவலர்கள் வந்து தகவலாக கொடுத்துருக்காங்க. மிக மிக அவசரம். உங்களுக்கு என்ன மாதிரி பணிகள் இருக்குன்றது இப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டில் அரசு பொதுத் தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்று உயர்கல்வி சேராத மாணவர்கள் விவரம் அனுப்பப்பட்டுள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர்களுக்கான கூட்டம் வந்து முதன்மை செயலரோடு நடக்குது. நம்மளுடைய இப்போ இப்போ இருக்கிற சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அவ- அவங்களோட சேர்ந்து நடக்குது. அப்புறம் குமரகுருபன் சார் இவங்களோட தலைமையில் நடக்கிறதா கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளை அனைத்து ஆசிரியர் பயிற்றுனர்களும் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள மேல்நிலைப் பள்ளிகளுக்கு நேரில் சென்று பட்டியலில் உள்ள மாணவர்களின் உயர்கல்வி ஐடி பாலிடெக்னிக் உட்பட சேர்ந்துள்ளார்களா, சேர்ந்திருப்பின் அந்த விவரங்கள் யூஎம்ஐஎஸ் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அதே மாதிரி ஏன் செய்யப்படலைன்றதுக்கான காரணையும் காரணத்தையும் சேகரித்து வைத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த விவரத்தினை பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் மாவட்ட திட்ட அலுவலருக்கு ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது என்ன தகவல் பாருங்கள். அனைத்து வட்டார வள மைய மேற்பார்வையாளர்கள் பொறுப்பு அவங்களோட கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதன்மை கல்வி அலுவலர் விழுப்புரம். இந்த செய்தி நான் பதிவுன்ற நாள் ஒன்பது மே ஒன்பதாம் தேதி இந்த மாதிரி ஒரு செய்தியை கொடுத்துட்டு இமிடியேட்டாக ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்குள்ளே போய் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஹையர் செகண்டரி ஸ்கூலில் போயிட்டு அங்கே எத்தனை மாணவர்கள் வந்து உயர்கல்வியில் சேர்ந்துருக்காங்க, அப்படி சேராத இருக்காங்கன்னா அவங்களுக்கான காரணங்கள் என்ன, அதேமாதிரி சேர்ந்து இருக்கிறதுக்கான யூ சேர்ந்து இருந்திருப்பாங்க, ஆனால் அந்த யூஎம்ஐஎஸ் பதிவேற்றம் செய்யப்படாததுக்கான காரணங்கள் இது எல்லாம் வந்து திரட்டி வச்சுக்க சொல்கிறாங்க. ஸோ இது போன்ற ப பணிகள் உங்களுக்கு மே மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும் என்பது இந்த செய்தி வழியாக உங்களுக்கு வட்டார வள மைய பயிற்றுநர்கள் பணிகளை பற்றி பதிவு செய்கிறேன். இது போன்ற தகவலுக்கு Aayesha Teachers Family channel subscribe பண்ண மட்டும்தான் கிடைக்கும். இது செய்தி கிடையாது. இது வந்து ஒரு பணியின் தன்மை, செயல்பாடுகள், அவங்களோட கடமைகள், இது அரசின் விதிகள் எல்லாம் இந்த சேனலில் வரும். ஆயிஷா நியூஸ் சேனல் வந்து நியூஸை கொடுக்கும். இது வந்து ஆசிரியர்களுக்கான பணிகள், விதிகள், வரையறைகள், அதுக்கான அரசாணைகள், ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி வெளியில் இருக்கிற விஷயங்கள். பணி வாங்கிட்ட பிறகு என்னென்ன தகவல் இருக்குது, பணி வாங்குறதுக்கு முன்னாடி பணி வாங்குவதற்கு முன்னாடி நமக்கு என்னென்னலாம் தகுதிப்பாடுகள் தேவை, பணி வாங்கிட்ட பிறகு நமக்கான பணிகள் என்ன, உரிமைகள் என்ன, அதையெல்லாம் பதிவு பண்ணுறது தான் Aayesha Teachers Family. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.